அருகில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம அதை ரிப்போர்ட் பண்ணோம். அந்த சேனல் மேலே ஒரு ரிப்போர்ட், தவறான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். வைபி வந்து எப்போதுமே எந்த நேரத்துலையும் வந்து உதவி செய்யறதுக்கு தயாரான கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவர் தான்.
காலையில் 9:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் நாங்கள் முழுமையாக வர்றவங்களுக்கு எங்கள் சைட்டில் முடிகிற ஒவ்வொரு உதவிகளும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
இதெல்லாம் அட்வான், அவ்வளோ அட்வான். நம்ம சொன்ன மாதிரி நம்ம ஆஃபீஸில் மினிமம் ஒரு 100 பேர் வருவாங்க. ரொம்ப பேர் வந்துட்டு ஃபார்ம் சப்மிட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும்.
ஓகே, வணக்கம். என் பெயர் தென்னரசு முத்தையா. நான் வந்து கத்துவ கமிட்டி இந்தியா டோன் சந்தோஷாவில் வந்து நம்மளோட ஸ்பெஷல் ஒரு பொறுப்பில் வந்து வகிக்கிறோம். ஓகே, இன்றைக்கி நம்ம கொஞ்ச நாள் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வைரலாக வந்து யூடியூப்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி ஒரு விஷயம் வந்து பரவலாக போயிட்டு இருக்கு. அதாவது வந்து ஒரு பெண்மணி வந்து 3 நாளாக வந்து காரில் தங்கி சாப்பிட முடியாமல் 2 குழந்தைங்களோட வந்து வந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வந்து ஒரு யூடியூப் மூலிமா ஒரு சேனலில் வந்து ஒளிபரப்பாக பரவிட்டு வந்துச்சு. ஸோ அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு அறிக்கை நம்ம வெளியிட வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக இமா டோன் சந்தோஷா வைபி குணராஜோட அலுவலகம். ஓகே, அலுவலகம் பார்த்தீங்கன்னா காலைல 9:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் இயங்கிட்டு வருது. ஓகே, இங்கே வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா உதவியும் சேர்ந்து கேட்டு தான் வராங்க. பல தரப்பட்ட மக்கள் வராங்க. இன்றைக்கி வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த நியூஸில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்திருக்காங்க, ஆஃபீஸ் வந்திருக்காங்க, எந்த ஒரு உதவியும் கிடைக்கல அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. அது முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வரவங்க ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு மொதல் விஷயம் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து புக் லாக் நம்ம சொல்லுவோம். ஸோ அதில் வந்து அவங்க பேர் எழுதி அவங்க ஃபோன் நம்பர், ஐசி இது எல்லாமே நம்ம வந்து அவங்கள பதிவு செய்ய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கும்னா, நம்மளுக்கு ஒரு போராங்க அடுவான் இருக்குது. ஸோ அந்த போராங்க அடுவான் வந்து நம்மளோட ஸ்டாஃப்ங்க இருக்காங்க, நம்மளோட அதிகாரிங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனையை சொல்கிறப்ப அந்த போராங்க அடுவானில் எழுதின பிறகு தான் வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம மேற்கொண்டு கொண்டு போவோம் அடுத்த விஷயத்துக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து நம்ம அலுவலகத்துக்கு வரவே இல்லை. அதுக்கான ஆதாரம் பார்த்தீங்கன்னா இந்த புக்குலேயும் அவங்க பேரும் இல்லை. ஸோ ஒரு தவறான இன்ஃபர்மேஷனை வந்து அந்த ஆன்லைன் யூடியூப் சேனலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னொன்று, நம்ம அலுவலகத்தையும் தவறான முறையில் வந்து தாழ்த்தியும் பேசியிருக்காங்க. இது முற்றிலும் பொய்யான ஒரு தகவல். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு நடந்த ஒரு விஷயம். ஸோ இது சம்மந்தமாக வந்து நேற்று வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்று நான் ஒரு தங்கராஜ் திரு அலிமல்ஜிஸ் MBDK. So நாங்களாம் என்ன பண்ணோம்னா, நேற்று வந்து போயிட்டு அருகில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம அதை ரிப்போர்ட் பண்ணோம். அந்த சேனல் மேலே ஒரு ரிப்போர்ட், தவறான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான நடவடிக்கை வந்து அதுக்காங்கிட்ட அவங்க போலீஸ், பழைய போலீஸை பார்த்துக்குவாங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ தவறான இன்ஃபர்மேஷனை வந்து யாருமே வந்து பகிர வேணாம். இது முற்றிலும் தவறு. ஸோ இதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அந்த வீடியோ சம்மந்தமாக ஒரு சில விஷயங்களை வந்து உண்மையான தகவலை வந்து நம்ம தெரிவிக்க விருப்பப்படுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லேடின்றவங்க, அந்த காட்டில் இருந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு குடும்ப உதவியும் கிடைக்கல அப்படின்னு டிக்டாக்லையும் யூடியூப்லையும் வந்துச்சு. ஓகே, அது சம்மந்தமாக வந்து நான் அந்த வெளியாட்ட அந்த யூடியூப் சேனலுக்கு நான் டைரெக்டாக தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொள்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னா, நம்ம கேட்டப்ப என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த லொக்கேஷன் அவங்க இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் அதை கொடுக்க மறுத்துட்டார். கொடுக்க மறுத்துட்டோன்னே எனக்கு ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுங்க, நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுறேன், அது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு. ஸோ ஒரு 1.5 ஹவர் கழித்து பார்த்தோமா அவங்களுக்கு வந்து வீடு வாங்கி வீடு இடம் கொடுத்து தங்கள் வீட்டுக்கு தேவையான மேசை பொருட்கள் எல்லாமே ரெடி ஆகி கொடுத்துருக்காங்க. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னென்ன 1.5 ஹவரில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்குள்ளே வீடு பார்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு. இப்போ 1.5 ஹவரில் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். சரிண்ணா, அந்த 1.5 ஹவர் நானும் கேட்டிருந்தேனே, எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் போய் செஞ்சிருப்போமா அந்த உதவி, இல்லை பரவாயில்ல அப்படின்னு வந்து நிராகரிச்சிட்ட பிறகு இங்கே என்ன நடந்துச்சுன்னா, இன்னொன்று வந்து அன்றைக்கு இரவே வந்து அந்த பெண்மணியோட குடும்பத்தை, ஒட்டுமொத்த குடும்பம், அவர் தந்தை, அவங்க அக்கா, தம்பிமார்கள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சி. ஏன்னா இந்த வீடியோ வந்து பரவலாக போயிட்டு இருக்கறனால அந்த குடும்பத்துக்கும் அந்த விஷயம் போயிருக்கு. அவங்களும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. தேட ஆரம்பிச்ச மூலியமா என்ன நடந்துச்சுன்னா, கடைசியாக வந்து நம்ம சந்தோஷா கேவிசி கிட்ட தான் வந்து அந்த குடும்பத்தை சந்திச்சோம். சந்திக்கிறப்ப என்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அவமானமாக ஆயிடுச்சு அந்த குடும்பத்துக்கு. ஏன்னா ஒரு தவறான இன்ஃபர்மேஷனை வந்து அந்த யூடியூப் சேனல் வந்து வெளியிட்டதுனால அவங்களுக்கு பல தட்டப்பட்ட முறையில் அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே கால் பண்ணி அவங்கள விசாரிக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு பெண்மணி இந்த மாதிரி 3 நாளாக வந்து காடியில் தங்கிட்டு இருக்காங்க, குழந்தையோட தங்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு என்ன அப்பா இருந்தும் அந்த பிள்ளையை பார்க்க முடியலையே அப்படின்ற குற்றச்சாட்டு தான் அவங்களுக்கு வந்து வந்திருக்கு அந்த குடும்பத்துக்கு. ஸோ இது தவறான ஒரு இன்ஃபர்மேஷன். இன்னொன்று வந்து இதில் வந்து யார் பின்னணியில் இருக்காங்கன்றது வந்து நம்மளுக்கு தெரியல. ஆனால் இது ஒரு அரசியல் நோக்கமாக கூட இருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வர 12ஆம் தேதி ஏப்ரல் வந்து நம்முடைய கட்சி எலெக்ஷன் வருது. இதுக்கு ஒரு முக்கிய அந்த பெண்மணியை வந்து அவங்கள சுய லாபத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்றது வந்து நம்மளுக்கு ஒரு வெளிவட்டமாக தெரியக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கலாம். இது எது இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் பார்த்துக்குவோம். ஏன்னா எது உண்மை பொய்ன்றது வந்து அவனுக்கு தெரியும். சரி, நம்ம செய்ய வேண்டிய கடமையை வந்து நம்ம மூலியமா நமக்கு கேகே இருக்கும், அலிமஜிஸ் இருக்காங்க. அதுக்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைபி வந்து எப்போதுமே எந்த நேரத்துலையும் வந்து உதவி செய்யறதுக்கு தயாரான கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவர் தான். 24 மணி நேரமும் நம்ம வந்து, ஏன்னா இந்த கேஸ் விஷயம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நாங்கள் 3:30 மணிக்கு தான் வந்து நம்ம அந்த குடும்பத்தை பார்த்து சந்திச்ச பிறகு 3:30 மணிக்கு தான் இங்கிருந்து நம்ம புறப்பட்டோம். சரிங்களா? ஸோ தவறான விஷயத்தை நம்ப வேண்டாம், பொய்யான தகவலை பரப்ப வேண்டாம், எது உண்மைன்னு விசாரிப்போம். நன்றி.
ஓகே, அன்பான வணக்கம். நான் தங்கராஜா பேசுகிறேன். அலி மஜ்லிஸ் MBDK N48B. Okay, பார்த்தீங்கன்னா இது 2 நாள் முன்னுக்கு தென்னரசு அவர் சொன்ன மாரி தான் தகவான தகவலும் தெரிவித்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒய்பி வந்து 9 மணிக்கு மேலே அவர் அந்த மாரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே அலி மஜ்லிஸ் இருக்கோம், கேகேஆர் இருக்காங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. எந்த நேரம் கால் பண்ணாலும் எங்கள் ஃபோன் வந்து நாங்கள் எடுத்து அதுக்கான தகவலை நாங்கள் தெரிவிப்போம். கண்டிப்பாக வந்து அந்தமாரி கால் யாரும் பண்ண இல்லை, எங்களுக்கும் அந்தமாரி கால் பண்ணலை. நாங்களும் வந்து இந்த டூன் செந்தோசாவில் வந்து ரொம்ப நாளாக நம்ம சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கே உள்ள சேவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் எங்களை பற்றி நீங்கள் கேட்கும் பொழுது நல்ல ஒரு தகவலை தெரிவிப்பாங்க. ஏன்னா நாங்கள் எடுத்தோடனே வந்து அவங்களுக்கு அந்த ஆன்சரும் அவங்களுக்கான அந்த தீர்வும் நம்ம காண்றதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். ஆனால் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி கால் யாரும் பண்ணலை. ஒய்பி குணராஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட சேவை வந்து செந்தோசாவில் வந்து அளவற்ற விதமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப விஷயங்களை வந்து மக்கள் வந்து நல்ல ஒரு இது கொடுக்குறாங்க. ஏன்னா ஒய்பி வந்து அவர் ரவாங்கில் இருந்தாலும் திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இதே செந்தோசால தான் இருக்கிறாரு. அவரோட சேவை மையம் 9:30லேருந்து 4:30 மணி வரைக்கும் தான் வந்து திறந்துருக்கும். ஆனால் அதுக்குங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாஃப் வந்து ஆஃபீஸில் மேலே உட்காந்துருப்பாங்க. எந்த அடுவானாக இருந்தாலும் அந்த டைமில் வந்து அது அந்த அதுக்கான தேவைகளை சந்திக்க எல்லாம் நம்ம ஆயத்தமாக தான் இருக்கும். ஆனால் எந்த இதுவும் வரல நம்மளுக்கு. அது ஒரு என்னது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு தவறான தகவல். அது உண்மையாகவே அவங்க வந்து அவங்களோட பொலிட்டிக்காக அவங்க இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து ஒய்பியை வந்து தப்பான முறையில் வந்து அவங்க சொல்கிறாங்க. இது முற்றிலுமா தவறான ஒரு விஷயம். யாரும் நம்பாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்ம பண்ண மாதிரி நாங்களும் வந்து செக் பண்ணோம். எந்த ஒரு வந்த ஒரு இதையும் இல்லை, எந்த ஒரு அட்டெண்டன்ஸ்னு அவங்க பேரே இல்லை. அப்போ எப்படி வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க தவறாக வந்து அவங்க சொந்த இதுக்காக ஒரு டிவி சேனலில் போயிட்டு அவங்க இது பண்ணி அவங்களே செய்வாங்களாம், அவங்களே திடீர்னு பார்த்தா அவங்களே வீடு திறந்து கொடுப்பாங்களாம், எல்லாம் செஞ்சிடறாங்களாம். அந்தமாரி வந்து செய்கிறது ஒரு படம் மாரி இருக்குது அவங்க செஞ்ச ஒரு விஷயம். இது உண்மையான யாரும் நம்பாதீங்க இந்த மாதிரி விஷயத்த. ஒய்பியோட சேவை மையம் 100% அன்னாடம் நம்ம திறந்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணலாம். எல்லாருடைய கால் ஃபோன் நம்பர்ஸும் இங்கே இருக்குது. அப்படி தேவையாக இருந்தால் நீங்கள் எங்களை சந்தித்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து இங்கே ஒய்பி ஆஃபீஸில் ஊழியம் செய்யக்கூடிய ஸ்டாஃப். வெளியில் வந்து பல வகையான விஷயங்கள் வந்து ஒய்பி ஆஃபீஸும் சரி, ஒய்பி ஆஃபீஸில் வேலை செய்கிற எங்களை பற்றியும் தவறான முறையில் தவறான விஷயங்களை பரப்புகிறாங்க. அது உண்மை இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இங்கே இருக்கிறையில காலையில் 9:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் நாங்கள் முழுமையாக வர்றவங்களுக்கு எங்கள் சைட்டில் முடிகிற ஒவ்வொரு உதவிகளும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பொறுப்பான வகையிலையும் சரியான முறையோட ரெக்கார்ட் பண்ணி வர்றவங்களோட விஷயங்களை நாங்கள் கேட்டு எந்த வகையில் முடியுமோ அந்த வகையில் ஒய்பி குணராஜ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் கேட்டுக்கிறது என்னன்னா, உண்மையாக நடந்த விஷயம் தெரியாமல் பல விஷயங்களை பகிர்கிறவங்களை நம்பாதீங்க. எதாக இருந்தாலும் நேராக எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க. நாங்கள் எப்பொழுதும் திறந்திருப்போம். உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அட்வான், அவ்வளோ அட்வான். நம்ம சொன்ன மாதிரி நம்ம ஆஃபீஸில் மினிமம் ஒரு 100 பேர் வருவாங்க. ரொம்ப பேர் வந்துட்டு ஃபார்ம் சப்மிட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், பீரோ அட்வான் போட்டுருவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் 4 பேர் மெயினாக ஆஃபீஸில் இருக்கிறவங்க இமீடியட்லி they pass. சில விஷயம் வந்து இமீடியட்லி செட்டில் பண்ண முடியும். சில விஷயம் வந்துட்டு எஸ்யூகே எழுதி போடணும். சில விஷயம் வந்துட்டு நம்ம வந்து எடுகேஷன்னா we got a பீரோ பண்ணிட்டேக்கா நான் அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க அசஸ் பண்ணி கவுன்சிலிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதான் அந்த இடத்துல we have so many இதெல்லாம் செஞ்சுட்டு வரோம். கட்டாயம் வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம we can't make them happy, எல்லாமே சந்தோஷமாக இருக்க முடியும். சர்டன் விஷயம் சில நேரம் எடுக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்போம். அதுதான் நம்மளோட கடமை. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.